ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம அன்றாடம் சமைக்கிற ஒரு ச வெஜிடேபிள் வச்சு ஒரு மூட்டு வலிக்கு வைத்தியம் செய்யலாம். வாங்க கிச்சனுக்கு போகலாம். வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பிஞ்சு வெண்டைக்காய் இந்த மாதிரி வாங்கிக்கணும். கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே மென்று அவ்வளோதாங்க. பிஞ்சு வெண்டைக்காய் வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே மென்று நம்ம சாப்பிட்டுக்கணும். ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு வெண்டைக்காய் நம்ம மென்று சாப்பிட்டு முழுங்கணும். எப்போனா எழுந்ததும் வாய் பல் வலிக்கிட்டு வெறும் வயிறில் ஒரு அஞ்சு நாளைக்கு. உங்களுக்கு காலையில் மெல்ல உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கா, பிடிக்கலன்னு சொன்னீங்கன்னா இது எத்தனை இருக்குது? மூணு அஞ்சு ஏழு பத் பத்து பத்து வெண்டைக்காய் இருக்குது. அது சேர்த்தா பதினோரு வெண்டைக்காய். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா பூச்செல்லாம் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஜாரில் போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மருத்துவம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் கிடையாது. நம்ம உணவுக்கு சேர்க்குற பொருள் தான். பயப்படாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். நீண்ட நாள் முட்டு வலி உடனே சரியாகாது. நீங்கள் இது எடுத்துக்க எடுத்துக்க தான் சரியாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உள்ள அந்த வழவழப்பு தன்மை ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். வந்து ஜாரில் போட்டு அடிச்சு எடுத்துக்கலாம். அடித்தாச்சு. நம்ம ஒன்று ஒன்றா மென்னும் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரு கிளாஸில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக வந்துடுச்சு பாருங்கள். அந்த வழவழப்பு தன்மை ஒட்டாமல் வந்துடுச்சு பாருங்கள். எல்லாமே அப்படியே வந்துடுச்சு.
நம்ம இது மாதிரி மென்னும் சாப்பிட்டுக்கலாம் தனியாக வச்சு. இந்த மாதிரி அடித்து இதை அப்படியே எடுத்து பல்லில் படாத மாதிரி ஸ்பூனாலேயும் எடுத்து நல்லா பெரிய பெரிய ஸ்பூன் அப்படியே லொடக்கு லொடக்குன்னு முழுங்கிடலாம். பாருங்கள் எப்படி எப்படி இருக்குது பாருங்கள் பசை. எப்படி இந்த பசை வந்து திரண்டை, சேனக்கிழங்கு இந்த மாதிரி உணவுப் பொருள்லேயே நம்மளுக்கு இந்த பசைத்தன்மை கிடைக்கும். கண்டிப்பாக இது சைடு எஃபெக்ட் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி அடித்தும் குடிக்கலாம், அப்படியும் மென்று சாப்பிட்லாம். இப்போ நான் போட்டது வந்து பதினோரு வெண்டைக்காய். நீங்கள் அந்த அளவுக்கு உங்களால் மென்று சாப்பிட முடியுமா? காலையில் போர் அடித்து போர் அடிக்கும் இல்லையா? மென்று சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மென்று சாப்பிட்டுக்கோங்க. மென்று சாப்பிட பிடிக்கல எங்களுக்கு, அப்படியே ஜூஸாக அடித்து குடிக்கிறோன்னா இந்த மாதிரி அடிச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி இதையே நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே இப்போது காலையில் கரு பாவக்காய் ஜூஸு, நம்ம எவ்வளோ ஜூஸ் எல்லாம் குடிக்கிறோம், அந்த அருகம்புல் ஜூஸு, இந்த மாதிரி இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் குடிக்கிற மாதிரி இதையும் காலையில் கொஞ்சம் நல்லா தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம குடிச்சிக்கலாம். இது வந்து பதினோரு வெண்டைக்காய். நம்ம இந்த இவ்வளோ வெண்டைக்காய் சாப்பிட முடியுமா என்ற ஒரு நினைக்கும் போது ஈஸி மெத்தட் வந்து இந்த மாதிரி அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு இதை அப்படியே குடிங்க. ஆனால் ரொம்ப நாளாக இருக்கிற மூட்டு வலி உடனடியாக சரியாகாது. இது தொடர்ந்து ஒரு அஞ்சு நாளைக்கு எடுத்துக்கோங்க. அஞ்சு நாள் எடுத்துகிட்டு பத்து நாள் வெயிட் பண்ணுங்கள். பத்து நாள் வெயிட் பண்ணால் கண்டிப்பாக ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அந்த யூஸ் பண்ணிவிட்டு தரையில் உக்காந்து ரெண்டு காலும் ரைட்டு லெஃப்ட்டு ரெண்டையும் நல்லா பொசிஷன் ஸ்ட்ரைட்டாக வச்சு மடக்கி மடக்கி ஒரு இந்த இந்த கால் பத்து முறை, இந்த கால் பத்து முறை, ரெண்டு காலையும் பத்து பத்து முறை ஸ்ட்ரைட் பொசிஷன் வச்சு மடக்கி மடக்கி நீங்கள் டெய்லி ஒரு எக்ஸசைஸ் மாதிரி ஒரு பத்து நாள் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு ஒரு ஃபீல் க தெரிஞ்சிச்சின்னா நீங்கள் மாதத்தில் ஒரு அஞ்சு நாள் இந்த மாதிரி ஒரு மூணு மாதம் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. உங்கள் மூட்டு வலி கண்டிப்பாக குணமாயிடும். நீங்கள் சைடு எஃபெக்ட் எல்லாம் எதுவும் கிடையாது. உணவுப் பொருள் தான். நம்ம உணவுப் பொருள்லையே தேடினா நம்மளுக்கு எல்லாமே ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு நான் ஒரு மாலுக்கு போயிருந்தேங்க குழந்தைங்களை இட்டுக்குன்னு. அப்போது ஒரு அம்மா நான் என் சேனலுடைய வீடியோ பார்த்துன்னு இருக்கும்போது அந்த அம்மா என் பின்னால் உட்காந்துருந்தாங்க. அவங்க என்ன கேட்டாங்க, இந்த சேனல் நல்லா இருக்குது, இது இந்த மாதிரி நல்லா ஒரு யூஸ்ஃபுல்லாக போடுறாங்க அப்படி என்கிட்ட பேசி கொடுத்தாங்க. கொஞ்ச நாள் வரைக்கும் நான் அப்படியே கொஞ்ச நேரம் கம்முன்னு இருந்தேன். நீ நான் என்னுடைய சேனல்லையே ஒருத்தர் பாராட்டும் போது நம்மளால் சும்மா இருக்க முடியாது இல்லையா? உடனே நான் அந்த சேனல் நான் நான் தான் போடுறேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியா, அப்போனா எனக்கு ஒரு டிப்ஸு கொடுங்க அப்படின்னாங்க. என்ன டிப்ஸுன்னு கேட்டால், எனக்கு ரொம்ப நாளாக மூட்டு வலி இருக்குங்க, அந்த மூட்டு வலிக்கு ஒரு டிப்ஸு கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதனால் நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த டிப்ஸு எல்லாருக்குமே, எல்லா வியூவர்ஸ் மக்களுக்குமே யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு தான் இந்த ச இந்த ஒரு மருத்துவம் போட்டிருக்கேன். இது வந்து சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. நீங்கள் பயப்படாமல் எடுத்துக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணுங்கள். அஞ்சு நாள் நம்ம ம வெண்டைக்காய் ஜூஸ் குடிப்போம், பத்து நாள் வெயிட் பண்ணுவோம். அந்த பத்து நாளும் நம்ம சொன்ன அந்த எக்ஸசைஸ் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்கள் மூட்டு வலி கண்டிப்பாக ச சரியாகும், நிச்சயமாக சரியாகிடும் என்று ஒரு கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு இந்த மருத்துவத்தை எடுத்துக்கோங்க. குணமாகும், குணமாகுன்ற நம்பிக்கையை வச்சு அந்த வேலையும் செய்யுங்க. கண்டிப்பாக ஆண்டவன் அருளால் நல்லபடியாக குணமாயிடும். மூட்டு வலிக்கு சிறந்த ஒரு வைத்தியம் இந்த வெண்டைக்காய், பச்சை வெண்டைக்காய். நீங்கள் சாம்பார், கூட்டு, பொரியல்னு எதையும் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னாவே உங்கள் மூட்டு வலிக்கு ஒரு குட் பை சொல்கிற மாதிரி ஆகிடும். எந்த எந்த அளவுக்கு அந்த பசத்தன்மை உங்களுக்கு அந்த முட்டி ஜாயிண்டில் இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு இந்த பசை இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த எஃபெக்ட் தெரியாது. பசை இல்லை, தேய்மானம் இருக்குதுன்னா அந்த வெயிட்டு தாங்கும்போது உங்களுக்கு மூட்டு வலி வரும். அந்த ஜாயிண்ட்டுக்கெல்லாம் இந்த பசத்தன்மை போயிட்டு அது கரெக்டான ஒரு பொசிஷனில் வச்சுருக்கோம். உங்களுக்கு அந்த மூட்டு வலியுடைய ஃபீல் வராது. ஆனால் இது நம்ம கிட்டே இருக்கிற ஒரு பொருள், அதை நம்ம யாருமே நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பத்து நாள் பதினஞ்சு நாள் மொத்தமும் வெயிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப நாளாக மூட்டு வலி இருக்கிறது உடனே சரியாகாது. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா ஃபீல் தெரிஞ்சிச்சின்னா தொடர்ந்து ஒரு மூணு மாதம் இதுவே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் மூட்டு வலி கண்டிப்பாக குணமாயிடும். இந்த மருத்துவம் பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share, bell button மறக்காமல் நல்ல உள்ளங்கள் Begum channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.